சோ பிக் பாஸ் தமிழ்ல இந்த வாரம் யார் யாரெல்லாம் நாமினேஷன்ல வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு, இது குரூஷியல் வீக் ஃபார் கேப்டன்சி அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையுமே டீட்டெயிலா பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலி சோ இந்த வாரம் வந்து ஒரு பக்கம் பாய்ஸ் டீம் வந்து கேர்ள்ஸ் சைடும், கேர்ள்ஸ் டீம் வந்து பாய்ஸ் டீம் வர போறதால கேப்டன் யாரு ஆகுறாங்களோ அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கடினமான காலகட்டமா தான் இருக்க போகுது. ஏன்னா ரெண்டு டீமுமே ரூல்ஸை போடுவாங்க, அந்த ரூல்ஸை மேனேஜ் பண்றதும் ரெண்டு டீமுக்கும் ஈக்குவலா போகணுன்றதை ஃபேஸ் பண்ண வேண்டியது கடமை, கேப்டன்சியோட கடமை. அதுல சோசியல் மீடியா ரூமர்ஸ் படி சோசியல் மீடியா ரூமர்ஸ் படி திரும்ப ஹைலைட் பண்றேன், அதுல மஞ்சரி தான் கேப்டனா இருக்காங்கன்ற தகவல் தான் கிடைச்சிட்டு இருக்கு. சோ மஞ்சரி கேப்டன் ஆனா அது ரெண்டுத்தையும் எப்படி டேக்கிள் பண்றாங்க, நிறைய மாற்றங்கள் கொண்டு வருவாங்கன்றதை எதிர்பார்க்கிறேன். ஆனா ஒரு டஃப் ஃபைட் போயிருக்கும் மஞ்சரி மற்றும் விஷால். ஏன்னா பிசிக்கல் டாஸ்க்ல மஞ்சரி மஞ்சரி போன டாஸ்க்ல எல்லாத்துலயுமே வெற்றி பெற்றிருக்காங்க, தனி நபராகவும் சரி டீமாகவும் சரி அவங்களோட முழு இம்பாக்டுமே கொடுத்திருக்காரு. விஜய் விஷாலும் டஃப் ஃபைட் கொடுத்திருப்பாரு. பட் எனிவே ஈக்குவல் ஃபைட்டா போய் ஒருத்தர் ஜெயிக்கிறது ஒரு நல்ல காம்படிஷன்ல விக்டரி பண்ணா சந்தோஷம் இருக்குல்ல, அந்த சந்தோஷம் மஞ்சரி கிட்ட இருக்க போகுது. ஆனா அந்த வீக்கெண்டை ஃபேஸ் பண்றது தான் பெரிய ஒரு இன்னலா இருக்கும்னு நினைக்கிறேன். சோ ரஞ்சித்தி சாரி மஞ்சரி கேப்டனா ஆயிட்டாங்க அப்படின்றத வச்சுப்போம். அதை தவிர்த்து டைரக்ட் நாமினேஷன் பவர் படி அன்ஷிதா எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய கனெக்ஷனையும் ஒரு கான்டாக்டையும் ஏற்படுத்தாத ஒரு நபர் யாருன்னா சிவகுமாரா தான் நான் பாக்குறேன். சிவகுமார் கிட்ட அந்த அளவுக்கு பேச்சுவார்த்தையும் நடக்கல வன்ஷிதா போனதுல இருந்து. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் முரண்பாடு இருக்கு, குறிப்பா சாப்பாடு விஷயங்கள்ல. அன்ஷிதா முத நாள் சாப்பாடு சாப்பிடாம போறதுக்கான மெயின் காரணமாவும் ஒரு இடத்துல வந்து சிவகுமார் இருந்திருக்காரு. எக்ஸ்ட்ரா ஃபுட் அவர் எடுத்து இந்த மாதிரி பண்ணதா இருக்கட்டும், ஃப்ரைடே எபிசோட்ல நடந்த இதுல கூட முத்துக்குமாரோட ஃபுட் எடுத்ததெல்லாம் இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க நோட் பண்ணி வச்சிருக்கிறதால சோ அவங்க டைரக்ட் நாமினேஷன் எனக்கு தெரிஞ்சு டைரக்டா சிவகுமாரை தான் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். மத்தவங்க எல்லாருக்கூடயும் ஒரு நல்ல கனெக்ஷன் ஏற்படுத்தினால Sivakumar will be the direct nomination. இதே பாய்ஸ் சைட்ல ராயன் யாரை நாமினேட் பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க. ஒன்னு ஆனந்தி, ரெண்டாவது இது சாச்சனா. இது ரெண்டு தான். அதுல வந்து ஆனந்தியோட மனிப்புலேஷன் என்ற இஷ்யூ வந்து தொடர்ந்து எடுத்துட்டு வராரு, சாச்சனாவோட டபுள் ஸ்டாண்டர்ட்ஸுமே எடுத்துட்டு வராரு. இது ரெண்டு தான் பாசிபிலிட்டி. ஆனா வீக்கெண்ட்ல வந்து விஜய் சேதுபதி பாராட்டு கொடுத்ததால பேஸ் பண்ணி சௌந்தர்யா கூட சண்டை போட்டிருக்கு. சரி, இந்த இடத்துல வந்து நம்ம சௌந்தர்யாக்காக போய் நாமினேட் பண்ணோம்னு ரிஜிஸ்டர் ஆயிடும். அதனால என்ன பண்ணுவோம், பேசிக்கா ஆனந்தியை நாமினேஷன் பண்றாரோ அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம். ஒன்னு அன்சி, ஒன்னு சாச்சனா இல்ல ஆனந்தி. எனக்கு தெரிஞ்சு சாச்சனாவா தான் இருக்கும்னு தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் இவங்க ரெண்டு பேர். அதை தவிர்த்து பாய்ஸ் சைட்ல இருந்து நாமினேஷன் வரதுக்கான வாய்ப்புகள் தீபக் அவர்களுக்கு ஏவியான ஓட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வீக்கெண்ட்ல வேற ரோஸ்ட் கிடைச்சிருக்கு. சோ அந்த ரோஸ்ட் கிடைச்சா அந்த கண்டிப்பா அந்த நபர் நாமினேஷன் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியா இருக்கு. சோ தீபக்கை குத்துறதுக்காக நிறைய பேர் காத்துட்டு இருப்பாங்க. கண்டிப்பா தீபக் நாமினேஷன் வருவார். அடுத்து அதே வீக்கெண்ட்ல நான் ரோஸ்ட் வாங்க போக அருண் அவர்களுக்கும் நாமினேஷன் வருவார். அவர் சில நேரங்களில் வந்து பர்சனலா அட்டாக் பண்றது, பர்சனலா சில விஷயங்கள் பண்றது, அது எல்லாமே வேற மாதிரி கன்வே ஆகுதுன்ற மாதிரி அருண் மேலேயுமே குற்றச்சாட்டு இருக்கிறதால அருணும் நாமினேஷன்ல வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியா இருக்கு.
அதே இதுல சத்யா பேரும் இருக்கு. சோ சத்யாவோட ஆட்டிடியூட் இதெல்லாமே இருக்கு. சேஃப் கேம் பிளே பண்றாரு. இன்னும் சத்யா ஓப்பன் ஆகாம சேஃப் கேம் பிளே இருக்கிறதால சத்யாவும் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியா இருக்குது மக்களே. இது மூணு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ரஞ்சித்தும். சோ அவர் இன்னும் ஓப்பன் அப் ஆகல. அவர் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இது எல்லாமே கொடுத்துமே ஓப்பன் அப் ஆவறேன் ஆவறேன்னு சொல்லிட்டு இருக்காரு தவிர்த்து இந்த பிக் பாஸ் ஷோவே முடிஞ்சாலும் அவர் கடைசி வரையும் ஓப்பன் அப் ஆக மாட்டாரு. இப்படியே காலத்தை கடத்திட்டு போடலான்றதுதான் திட்டம். அதுக்கு இருக்க வேண்டிய பிளேயர்ஸ் எல்லாம் இருந்திருந்தா கூட நல்லா இருக்கும். அதுக்கு தயவு செய்து வெளியே அமுச்சு விட்டுருங்கப்பா அப்படின்றத நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் முத்துக்குமார் வந்து ஒரு பிப்டி பிப்டி தான். ஏன்னா பெருசா பாசிட்டிவ் நெகட்டிவ் இந்த வாரம் வாங்கலன்றதால முத்துக்குமார் எஸ்கேப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. விஜய் விஷாலையும் நாமினேட் பண்ண மாட்டாங்க, ராணவையும் நாமினேட் பண்ண மாட்டாங்க. ராணவ அடிச்ச கைத்தட்டிலேயே ஒரு பக்கம் ஷாக் ஆயிருப்பாங்க. சோ அவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டு வேண்டாம்டா, அவன் சேஃப் ஜோன்ல உட்கார வச்சிடலாம்னு உட்கார வச்சிருவாங்க. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி அவர்கள் அவரும் பிப்டி பிப்டி சான்ஸ்ல தான் நான் வைக்கிறேன். இதுதான் இதுல ஓப்பன் நாமினேஷனா வச்சிருந்தா நல்லா இருக்கும். ஆனா எல்லாருமே சேஃபஸ்ட் ரீசனா ஓப்பன் நாமினேஷன் நிறைய டைமென்ஷன் மாறும். ஓப்பனா வைக்கிறாரான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். சரி, அப்படியே பெண்கள் தரப்பு போவோமா? பெண்கள் தரப்புல வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் இல்லாத நாமினேஷன் இல்ல. சோ தொடர்ந்து ஆறு வாரமா ஜாக்லின் நாமினேஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. சோ அவங்கள தெரிஞ்சோ தெரியாமலோ நாமினேட் பண்றவங்கள ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க ஜாக்லின். அவங்களுக்கான ஒரு கூட்டத்தையும் அவங்களுக்கான ரெகுலர் ஓட்டர்ஸையும் சேர்த்து கொண்டு இருக்கிறாங்க. சோ கண்டிப்பா ஜாக்லின் கண்டிப்பா ஓட்டு போறதுக்கே பல பேர் இருக்காங்க. அருண் முதற்கொண்டு பல பேர் இருக்கிறதால ஜாக்லின் கண்டிப்பா ஓட்டு விழுந்துரும். அடுத்து சௌந்தர்யா வீக்கெண்ட் ரோஸ்ட பேஸ் பண்ணி சௌந்தர்யாவையும் நாமினேஷன் எடுத்துட்டு வருவாங்க. அதுக்காக சில மெம்பர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, சௌந்தர்யா மேல காண்ட்லயும் இருக்காங்க இல்லையா? சோ அந்த கேட்டகரியில சௌந்தர்யாவும் நாமினேஷன் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்றதான் பாக்குறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா சாச்சனா டைரக்ட் நாமினேஷன் வந்தா தப்பிச்சிருவாங்க. டைரக்ட் நாமினேஷன் மட்டும் வந்தா மாட்டிப்பாங்க, இல்லைன்னா தப்பிச்சிருவாங்க. ஆனந்தியும் எஸ்கேப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு பெரிய நெகட்டிவிட்டி எல்லாம் கிரியேட் பண்ணலன்றதால ஆனந்தியும் எஸ்கேப் ஆயிருவாங்க. வர்ஷினி ஒரு சேஃப் கேம் பிளே இருக்கிற வர்ஷினியை நாமினேட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவங்களால பெரிய தாக்கங்கள் ஏற்படுத்த முடியாது. So Varshini will be nomination. Anshitha boys கூட ஒரு நல்ல கனெக்ட் கனெக்டிவிட்டியில இருந்ததால அன்ஷிதா வரமாட்டாங்க. மிச்சம் இருக்கிறதாரு பவித்ரா மற்றும் தர்ஷிகா. பவித்ரா தர்ஷிகா வருவாங்க, பவித்ரா வருவாங்களான்னு தெரியல. கண்டிப்பா தர்ஷிகாவை நாமினேட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. போன வாரமே மிஸ் ஆயிட்டாங்க. தொடர்ந்து இந்த வாரம் தர்ஷிகாவை நாமினேட் எடுத்துட்டு வந்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் இருக்கிறதால தர்ஷிகாவும் நாமினேஷன் வருவாங்க. டோட்டலா தீபக், சத்யா, அருண், ரஞ்சித், சிவகுமார் இந்த அஞ்சு பேர். பெண்கள் தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின், சௌந்தர்யா, தர்ஷிகா, பவித்ரா, சாச்சனா, இன்னொருத்தர் வர்ஷினி, இந்த ஆறு பேர் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.